எல்லோருக்கும் இனிய வணக்கம். இப்போது நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறோம். இந்த பூஜை பண்ணுறதுல சில முக்கியமான கவனிக்க வேண்டிய சில விஷயங்களெல்லாம் இருக்குது. பூஜை பண்ணாத நாள் என்பது நமக்கு நல்ல நாள் அப்படின்ட்டு சொல்லலை. பெரியாழ்வார் ஒரு அழகான விஷயத்தை சொல்கிறார். அவர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பகவானே, நான் என்னைக்கு தெரியுமா பட்டினி கிடக்கிறேன், என்னைக்கு உனக்கு நான் பூஜை பண்ணலையோ அன்னைக்கெல்லாம் எனக்கு பட்டினி நாள். உண்ணாநாள் பசியாவது ஒன்றில்லை, ஓம் நமோ நாரணா என்று எண்ணா நாளும், உன்னை என்னைக்கு நினைக்கலையோ அந்த நாள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நினைக்காத நாள் ஒரு நாளே கிடையாதுன்னுட்டு அர்த்தம். நினைக்காத நாள் ஒரு நாளே கிடையாது. அப்போ தினசரி பகவானை நினைக்கணும். என்னைக்கு சாப்பிட்ற நாள்னு சொன்னால் பகவானை வணங்கி விட்டு, அந்த காலத்தில் பெரியவங்க எல்லாம் அப்படி தானே பண்ணாங்க, காலையில் எழுந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் ஒரு பச்சை தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் அதுக்கப்புறம் தான் குடிப்பாங்க. அப்படி ஒரு பழக்கம் இருந்தது. இப்போ அந்த பழக்கமெல்லாம் நமக்கு மாறி போச்சு. அது எவ்வளவு ஒழுக்கம், எவ்வளவு நல்ல பழக்கம் என்பதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். அந்த அந்த மறதி அது ஒரு சாதாரண விஷயந்தானே அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் அந்த ஒழுக்கங்களெல்லாம் மறந்ததாலே நமக்கு எத்தனை இடர்பாடுகள் தெரியுமா? சரி, அப்போ பூஜை பண்ணணும், பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிடணும், தினசரி பூஜை பண்ணணும், சாகிற வரைக்கும் பூஜை பண்ணணும். நம்ம ஒரு நாள் பூஜை பண்ணலைன்னா அன்னைக்கு நம்ம இல்லைன்னுட்டு அர்த்தம். அது வரைக்கும் நாம் தினமும் பகவானை வணங்கிவிட்டு நம்முடைய காரியத்தை துவங்க வேண்டும். இதுதான் நமக்கு முக்கியம். பகவானை பூஜை பண்ணிட்டு துவங்குறோம்னா அன்னைக்கு மங்களகரமாக எல்லா காரியமும் முடியுதுன்னு அர்த்தம். சரி, இந்த பூஜையை எப்படி பண்ணுறது? அதில் ஒரு சீக்ரெட் இருக்குது. பூஜை என்ன, நம்ம சௌகரியத்துக்கு நம்ம பூஜை பண்ணக்கூடாது. அதில் 3 விஷயம் முக்கியமான விஷயம். அந்த 3 விஷயத்தை சொல்வது தான் ஆண்டாளுடைய இந்த 5வது பாசுரம். அப்படி செஞ்சால், அந்த பூஜையை செஞ்சால் என்ன பலன் அப்படி என்பதையும் அவ காமிக்கிறான். சரி, என்ன 3 விஷயம்? பூஜை பண்ணுறதுக்கு ஒன்று கை, ரெண்டாவது வாய், மூணாவது மனசு. இதுக்கு திரிகரணம்னுட்டு பேர். ஏன்னா இது 2 3 கோஆர்டினேட் ஆகி பூஜை பண்ணணும். பூஜை பண்ணுறதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அப்படியே நேராக பூக்களை எடுத்துகிட்டு போய் நம்ம சௌரியத்துக்கு பகவான்கிட்ட போட்டுட்டு வரோங்கிறது பூஜை கிடையாது. பூக்களை எப்படி வேணாலும் போடலாம். ஆனால் அந்த மனநிலை இருக்குது இல்லையா, அந்த மனநிலை என்பது முக்கியம். இதை தான் வராக அவதாரத்திலே ஆண்டாளுக்கு கலிகாலத்திலே இறைவனை அடைவதற்கு இந்த 3 விஷயம் முக்கியம் அப்படின்னுட்டு வராக பெருமாள் ஆண்டாளிடத்துல சொல்லி, அதை ஆண்டாள் பிராக்டிஸ் பண்ணுறதுக்கு தான் செயல்முறையிலே நம்மளை போன்ற இருக்கக்கூடிய சம்சாரிகளுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பூமி பிராட்டி ஒரு அவதாரமாகவே எடுத்த, அதுதான் ஆண்டாளுடைய அவதாரம். இப்போ எவ்வளவு கருணை அவளுக்கு நம் மீது. அவ என்ன சொல்கிறா, ஒன்று பூ, ரெண்டாவது வாய், மூணாவது மனசு. புஷ்பங்களை போடு, வாயால் பாடு, மனதால் நினை. அவ்வளோதாங்க பூஜை. புஷ்பங்களை போடு, வாயால் பாடு, மனசால் நினை. இது மூணு ஒன்றா இருக்கணும். அப்போ அதை தானே நான் செய்கிறேன்னு சொன்னால் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். நல்லா யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை அந்த மாதிரி இருக்காது. நம்ம புஷ்பங்களை என்னவோ போடுவோம், ஆனால் மனசு வேறு ஏதோ சிந்திக்கும். வாயால் பாடுவோம், ஆனால் புஷ்பங்களை போட மாட்டோம். இல்லாட்டி போனால் மனசு தடுமாறிக்கிட்டு கிடக்கும், நாளைக்கு என்ன பண்ணுறது, இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னுட்டு. அப்போது ஒரு முகமான ஒரு பூஜை முறை என்பது நம்ம பழகி கொள்ளவில்லை. திரிகரண சுத்தியோடு பூஜை பண்ண வேண்டும். அதை சொல்கிற பாட்டு தான் இந்த பாட்டு. ஒரு தரம் அந்த பாட்டை கேட்டுடலாம் இல்லையா? மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீரமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றுமணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரம்பாவாய். அழுத்தமா சொல்லுன்னு சொல்றா. தீயினில் தூசாகும், எது தீயினில் தூசாகும்? நம்முடைய பாவங்களெல்லாம் நசித்து விடும். நான் பாவங்கள் இருக்கிற வரைக்கும் இப்படி ஒரு ஒன்றிய மனநிலையில பூஜை பண்ண முடியாது. பகவானிடத்துல மனம் படியாமல் இருப்பதற்கு, திருப்பாவையிலே மனம் ஈடுபடாமல் இருப்பதற்கு, நல்ல விஷயத்தை காது கேட்காம இருக்கிறதுக்கு காரணம் நம்முடைய வினை. அந்த வினைகள் அகலுவதற்கும் அவனுடைய துணை வேணும். ஆகையினால பகவானே எனக்கு நல்ல புத்தி கொடுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான பிரார்த்தனையாக இருக்கணும். அவனிடத்திலே மனம் பதிந்து விட்டால் அவன் எல்லாவற்றையும் தருவான். அவன் யார்? மாயனை. மண்ணு மண்ணு என்ன? நிலை பெற்றிருத்தல்னுட்டு அர்த்தம். மண்ணு வடமதுரை மைந்த, வடமதுரைன்னு சொன்னால் தென்மதுரைன்னுட்டு ஒன்று இருக்குது இல்லையா? நான்மாட கூடல்னு சொல்கிறோம் இல்லையா? கூடல் அழகர் இருக்கிறார் இல்லையா? அதனால வடமதுரை, வடமதுரை மைந்தனை தூய பெருநீர், தூய பெருநீர் யமுனை. யமுனைங்கிறது தூய்மையான பெரு. என்ன, கண்ணனை காட்டி கொடுக்காமல் அந்த பக்கத்தில் கொண்டு போய் சேர்த்த யமுனை இல்லையா? அந்த யமுனை துறைவனை, அங்கே விளையாடிய அந்த எம்பெருமானை யமுனை துறைவனை. யமுனை துறைவனைங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு திருநாமம். ஆளவந்தாருக்கு யமுனை துறைவன் அப்படின்னு தான் நாதமுனிகள் பெயரை வைத்தார். யமுனை துறைவனை மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை. அந்த தூயங்கிற வார்த்தை வர்றதால ஆண்டாள் பாசுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை அப்படியே ரிப்பீட் ஆகும். தூயோமாய் வந்துன்னுட்டு இதே பாசுரத்தில் வரப்போகுது. தூய்மைங்கிறது முக்கியம். நம்ம நீராடுதல் என்று சொன்னால் உடம்புல இருக்கிற அழுக்கு கழுவுற மாதிரி மனசுல இருக்கிற அழுக்கையும் கழுவணும். தூய பெருநீர் அமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றுமணி விளக்கு. எப்பேற்பட்ட குலம் அந்த குலம்! அந்த குலத்தை தேர்ந்தெடுத்தல்லவா கண்ணன் பிறந்தான். ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை பெருந்தவம் செய்தாள். எல்லோரும் யாருடைய திருவடியை வணங்குகின்றார்களோ அந்த எம்பெருமான் யாருடைய திருவடியை வணங்கினானோ அந்த யசோதையினுடைய புகழ் சாதாரணமானதா என்ன? அதனால யமுனை துறைவனை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாமோதரன் சொன்னா தாமம் பிளஸ் உதரம் என்னட்டு அர்த்தம். தாம்பு என்ன கயிறு, உதரம் என்ன வயிறு. இந்த யசோதை கைத்தால கட்டினா இல்லையா, அந்த ஆழ்ந்த வடுவை எங்க அம்மா கட்டினா அப்படின்னுட்டு நமக்கெல்லாம் சொல்றதுக்காக இன்னைக்கு கூட வேட்டியை தூக்கி தூக்கி கட்டிக்கிறான். அங்க பார்த்தீங்கன்னா நம்ம நம்பெருமாளுடைய அந்த திருமஞ்சன காலத்திலே இடுப்புக்கு கீழே அவருடைய வஸ்திரத்தை வைக்க மாட்டாங்களாம். ஏன்னா அவருக்கு வெக்கமா போயிடுமா அந்த அம்மா கட்டின அந்த தழும்பு. அதனால தாம உதரன், தாம்பு உதரன், தாமோதரன், தாமோதர பெருமாள்ன்னுட்டே இருக்கிறார் இல்லையா? அதனால தாம உதரன், தாயை குடல் பழக்கம் செய்த தாமோதரனை இப்பதான் சொல்ற அந்த 3 விஷயம் சொன்ன இல்லையா? தூயோமாய் வந்து தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. வாயினால் பாடி மனத்தினால் மனசுல சிந்திச்சில்ல பாடணும்னுட்டு ஒரு வரமுறை இருக்குது இல்லையா? ஆனால் அப்படி கிடையாது. கோஷியோட சேர்ந்து நீங்கள் கோவிந்தா போடுங்க, கொஞ்ச நேரத்தில் கோவிந்தா யாருன்ட்டு உங்களுக்கு தெரியும். அதனால் முதலிலே நீங்கள் பாட ஆரம்பித்து விடுங்கள். முதல்ல பாட்டு சொல்லி தருவாங்க, அப்புறம் தான் அர்த்தத்தை சொல்லி தருவாங்க இல்லையா? அந்த அடிப்படையில் சொல்றா, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான். ஏற்கனவே செஞ்ச தப்பு, செஞ்சுக்கிட்டு இருக்கிற தப்பு, தவறி போய் இனிமே செய்ய போகிற தப்பு, எல்லா தப்பும் இந்த வினைத்தொகை இல்லையா? போய பிழையும் புகுதருவான் நின்றனவும். அந்த தப்பெல்லாம் எங்கே போகும்? தீயினில் தூசாகும். ஒரு மரத்தை சாதாரணமாக அறுத்தோம்னா கூட வேறலேருந்து மறுபடியும் கிளம்பிடும். ஆனால் இது பஸ்மமாகிட்டா மறுபடியும் அதனுடைய அடிச்சுவடோ வேறோ இருக்காது. பாவங்கள் அத்தனையும் தொலைந்து விடும். பாவங்கள் மறுபடியும் இருக்கவே இருக்காது. கொஞ்சம் பாவம் இருந்தாலும் மறுபடியும் அது என்ன பண்ணும்? ஒரு பிறவியை கொடுத்து மறுபடியும் பாவம் பண்ண வச்சிடும், மறுபடியும் புண்ணியம் பண்ண வச்சிடும். அப்படி இல்லாத ஒரு நிலைக்கு நம்மை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த பூஜையை நம்ம தவறாமல் செய்யணும் இல்லையா? அந்த பூஜையில் இந்த 3 விஷயத்தை மறக்காதீங்க. பூவை போடுங்க, வாயால் பாடுங்க, மனசால நினைங்க.